Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். மாடி தோட்டத்தில் இயற்கை முறையில் விளைந்த புடலங்காய் அறுவடையை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் வஸ், வணக்கங்க. sudagar Krishnan சேனலுக்காக நான் உங்கள் அபிநயா. இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் விளைஞ்ச புடலங்காயை அறுவடை பண்ண போகிறேன். இது வந்து இயற்கை முறையில் விளைஞ்சது. வாங்க அறுவடை பண்ண. நான் வந்து இப்போ புடலங்காயை அறுவடை பண்ணிட்டேன். இது வந்து நான் இயற்கை முறையில் விளைச்சது. எங்கள் அப்பா சொன்னார். இதில் ஒரு பிஞ்சு கூட கருகலை. இது வந்து குட்டை புடலங்காய். நீங்களும் உங்கள் குழந்தைக்கு சொல்லித்தாங்க. இது வந்து இயற்கை முறையில் விளைஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.